மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் அவர் சாப்பிடணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் இவர்கிட்ட இருக்கு.
நீங்க சாப்பிடுங்க.
ஈரோடு இந்த வஉசி ரவுண்டானா பக்கத்துல அவர் மீட் பண்ணோம். அவரை பத்தி நிறைய தகவல்கள் சேகரிச்சோம். பப்ளிக்டையும் அவரை பத்தி தகவல்கள் சேகரிச்சோம். அவர் கம்ப்ளீட்டா மனநல பாதிக்கப்பட்டவர்.
உங்க பேர் என்னங்கண்ணா? உங்க பேரு?
குமார்.
குமாரா?
கோனாரி.
எந்த ஊர் நீங்க?
கேம்பர் காலவாய்.
சாப்பிட்டீங்களா?
மத்தியானம் கொடுத்தாரு டீ.
யார் கொடுத்தா?
கடைக்காரரு.
கடைக்காரரா? சாப்பாடு கொடுக்க சாப்பிடுறீங்களா இல்ல?
சாப்பாடு ஆஸ்பத்திரி போய்க்குது அம்மா.
ஆஸ்பத்திரி போயிட்டா?
குழந்தைய எடுத்து வர போய்.
ஆ. யார் குழந்தை?
அம்மாளுது.
அம்மாவா?
பெண் குழந்தை.
ஆ ஆ.
அவர் பேரு உதய். அவருக்கு மனைவி இருக்காங்க அப்படிங்கிறது தகவல், லதா அப்படிங்கிற மாதிரி தகவல் சொன்னாரு. மற்றபடி அவர் தகவல்கள் ப்ராப்பரா எதுவுமே கிடைக்கல. கொஞ்சம் பயமும் இருக்கு அவருக்கு. முடிகள்லாம் சுருண்ட நிலையிலையும் தலையில நாங்க முடி வெட்டுறப்ப பாத்தீங்கன்னா அப்படியே இப்ப சின்ன சின்ன புழு பூச்சி எல்லாமே ரொம்ப இருக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் அவர் இருந்தாரு. இப்ப இவரை வந்து நாங்க இன்னைக்கு வந்து Atchayam Trust team members எல்லாருமே இன்னைக்கு வந்து அவர் வந்து நாங்க வந்து Rescue பண்ணோம். ஆரம்பத்துல கொஞ்சம் சேலஞ்சஸா இருந்தது. இன்னைக்கு அண்ணன் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. இவர் வந்து நாங்க இப்ப Rescue பண்ணி ப்ராப்பரா காவல்துறை அனுமதியோட எங்களோட ஹோம்ல வந்து நாங்க திரும்ப போறோம். இதுக்காக காப்பகம் நாங்க சோலார்ல இருக்கு. ஸோ இதுல வந்து அவர் வச்சு நம்ம மறுவாழ்க்கை கொடுக்க போறோம். இங்க வந்து அவர் ரீஹபிலிட்டேஷனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணி அவர் லைஃப்ல வந்து அகைன் ஒரு புது மனிதரா மாத்துறதுக்குரிய முயற்சிகள் நாங்க வந்து இறங்குறோம். சில சாப்பாட்டை வாங்கினாலுமே இவர் என்ன பண்ண அதை மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து இருக்கு இவருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாங்க இன்னைக்கு ஒரு வடை போண்டா கொடுத்தாலுமே அதை உங்களுக்கு மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு தான் அவர் சாப்பிடணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் இவர்கிட்ட இருக்கு. இது ரொம்ப பார்க்கணும். இன்னொன்னு அவர் கத்தி வச்சிருந்தாரு. அவர் பேக்ல வந்து ஒரு சின்ன கத்தி வச்சிருந்தாரு. என்ன பர்பஸ்க்கு வச்சிருந்தாரு அப்படின்னு தெரியல. மேபி எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, சொசைட்டில இவர் வந்து மனநல பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கப்ப இவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதுக்கு வந்து சேஃப்டிக்காக கூட மேபி அவர் வச்சிருக்கலாங்கிற மாதிரி தாட்ஸ் எங்களுக்கு.